வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராஜ்பரத். இன்னைக்கு நம்ம வேலூர்ல இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஷோரூமான டாடா சாயர் ஷோரூமுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். என்ன ப்ராடக்டாக வந்திருக்கோம் நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இந்தியாவே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த டாடா கர்வ் கூப்பே எஸ்யூவியான இந்த ப்ராடக்ட் பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஃபுல் வீடியோஸ் பார்க்க போகிறோம். எல்லா விதமான விஷயங்களும் நம்ம இதில் கிளியராக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த முக்கியமான தருணத்தில் நாம ஒருத்தவங்களுக்கு thanks சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட லைவாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. வேலூர்ல இருக்கக்கூடிய சாயர் டாடா மோட்டார்ஸ் தான். இந்த சாயர் டாடா மோட்டார்ஸ் வேலூர்லேயே பிக்கெஸ்ட் ஷோரூம். இந்த சாயர் டாடா மோட்டார்ஸ் வேலூர்ல மட்டும் இல்லாமல் ஆம்பூர், திருப்பத்தூர், ஆரணி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணின்னு எல்லா இடங்களையும் இந்த ஷோரூம் இருக்கு. உங்களுக்குள்ள கார் வாங்கணுன்ற ஆசை இருந்தது அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி சாயர் டாடா மோட்டார்ஸ்ல வாங்கிக்கோங்க. அண்ட் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டான இந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த ப்ராடக்ட் பெரிய சேஞ்சஸ், ஒரு பெரிய கேம் சேஞ்சராகவே இந்த ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுல நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில நிறைய இனோவேட்டிவான விஷயங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்க டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் அப்படின்னால ரத்தன் டாட்டாவை சொல்லாம இருக்க முடியாது. One of the biggest inspiration யங்ஸ்டர்ஸ்க்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இந்த இந்தியன் மார்க்கெட்ல 10வது இடத்துல இருந்த இந்த டாடா இண்டிகா இண்டிகோல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ரெண்டாவது இடத்துல, அதாவது ஓவரால் மேனுஃபேக்சர்லையும் சரி சேல்ஸ்லையும் சரி ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டாட்டாவுடைய ஃபேமஸான ஒரு டயலாக் இப்போ நான் சொல்லி பார்க்குறேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. நான் எடுத்த முடிவெல்லாம் சரியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை சரியாக்காம விட மாட்டேன் அப்படின்றதான் ரத்தன் டாட்டாவுடைய ஒரு எண்ணமாவே இருக்கு. இது உண்மையிலே எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும், ஈவன் எனக்குமே கூட ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு வேர்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இது ஒரு டேக்லைனாகவே நான் வச்சிருக்கேன். ஸோ அப்படியே ஆரம்பிச்சது தான் இந்த சின்ன சின்ன யூடியூப்ஸ் வீடியோஸ் எல்லாமே. என்னப்பா வளவலன்னு பேசிட்டு இருக்க, ப்ராடக்டை காட்டவே மாட்டேன்ற அப்படின்னு கேட்குறீங்களா? இதோ ரெடி ஆகிட்டேன். ப்ராடக்ட்ல எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு ஃபீச்சர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ப்ராடக்டை welcome and good bye function கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த connected LED day time running lamp கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியன்ட்ல கொடுக்க வேண்டிய எல்லா ஃபீச்சர்ஸும் இங்கே என்ட்ரி லெவல்லே கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி ப்ரூவனான டாட்டாவுடைய எல்லா ப்ராடக்ட்டுமே 5 ஸ்டார் ரேட்டிங்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த ப்ராடக்ட்டும் one of the best 5 star rating product அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த ப்ரூவனான பிளாட்ஃபார்ம்ல தான் இதை ரொம்பவே பண்ணியிருக்காங்க.
இந்த கீ ஃபேப் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் மொத்தமாக இனோவேட்டிவான 4 விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று, வெஹிக்கிள் லாக் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ட்ரங்க் மட்டும் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் தேர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஹெட் லேம்ப்ஸு ஆன் பண்ணலாம். அண்ட் ஃபோர்த் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வெஹிக்கிளை அன்லாக் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டாடா இண்டஸ்ட்ரியிலேயே முத முறையாக ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க வித் பேசிவ் கீலெஸ் என்ட்ரியோட. ரொம்பவே அழகாக இருக்குது. 4 ஃபோக்ஸ் illuminated steering wheel கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இன்டீரியர் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க 10.25 இன்ச்சஸில். பார்க்கவே ஒரு சினிமேட்டிக் எஃபெக்ட் இருக்குது. ஃபெதர் டச்சு சூப்பராக இருக்குது. அண்ட் வெஹிக்கிள் ஆன் பண்ணும்போது டாடா மோட்டார்ஸ்னுடைய ஐரா மற்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஐராவில் 55 ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிள் ஆன் பண்ணுறேன். இன்ஜின் சவுண்ட் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஃபைன் டியூனான டீசல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. டர்போவில் ஹைப்பரியான் அப்படின்ற ஒரு நியூ இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெகுலர் டர்போவும் இருக்குது. ப்ளஸ் டீசல் பவர்ஃபுல்லான இன்ஜின் கொடுத்துருக்காங்க வித் டிசிஏ இன் டீசல். சூப்பராக இருக்குது. ஸோ ப்ராடக்ட் எல்லா விதத்துலேயும் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க டாட்டா. அண்ட் வெண்டிலேட்டட் ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் பவர் ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் அழகான இந்த ஃபீச்சர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர்ஸ், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கெஸ்டர் கண்ட்ரோல் மோடில் ரியர் டெயில் கேட் கொடுத்துருக்காங்க. வித் மெமரி ஃபங்க்ஷனோடவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆன்டி பிஞ்ச் டைப்லேயும் இது கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் சேஃபரான ஒரு ஃபீச்சர். பார்க்கவே ரியர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கனெக்டட் டெயில் லேம்ப்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிமோட் மூலியமாகவும் நீங்கள் ட்ரங்க் ஓப்பன் பண்ணலாம். உள்ள பிச்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய டச் பேனல் மூலியமாகவும் நீங்கள் ட்ரங்க் ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இந்த ஆப்ஷனும் வந்து ஃப்ரண்ட் டிரைவர் கண்ட்ரோல் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. And sunroof, panoramic sunroof in coupe design சொல்லும் பொழுதே அவ்வளோ அழகாக இருக்குது. சன்ரூஃப் எக்ஸலண்ட்டாக ஓப்பன் ஆகுது. நல்ல ஸ்பேஸ் இருக்குது இன்டீரியரில். சன்லைட் அவ்வளோ அழகாக இருக்குது உள்ள. அண்ட் அலாய்வீல்லையே ஸ்டைல் வித் ஏரோடைனமிக் ஷேப்பு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் இன் இண்டஸ்ட்ரியில். வெஹிக்கிள் வேணுன்றவங்க இமீடியட்டாக வெஹிக்கிள் புக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ப்ராடக்ட். அண்ட் 9 JBL speakers கொடுத்துருக்காங்க. எஃபெக்டிவாக இருக்குது. சாங்ஸு கேட்கும் போது அவ்வளோ இனிமையாக இருக்குது. ஸோ ப்ராடக்ட் வேணுன்றவங்க இமீடியட்டாக ப்ராடக்டை வந்து விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், ப்ராடக்டை புக் பண்ணுங்கள், சீக்கிரமாக வண்டி எடுங்க. வேறு எந்த காம்படிஷன் அப்படின்னு சொல்லப்படுற எந்த வண்டியுமே ரியல் காம்படிஷன் கிடையாது. இது one and only Tata Curvv தான் ரியல் எஸ்யூவி கூப்பே.
Thanks for the வாட்சிங். 500 சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.